एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசித்து வருகின்றோம். செஞ்சிக்கோட்டை அதில் ஒரு பகுதியாகும். செஞ்சிக்கோட்டையில் கோயில்களும் குளங்களும் மேடை பகுதிகளும் மற்றும் கல்யாண மகால், நாட்டியசாலை, தர்பார் மண்டபம், மசூதி ஆகிய கட்டடப் பகுதிகள் அமைந்திருக்கின்றன. இதில் கோட்டை பகுதியில் அரங்கநாதர் கோயில், வேணுகோபால சுவாமி கோயில், வெங்கட்ரமண சுவாமி கோயில், பட்டாபிராமசாமி கோயில் ஆகிய கோயில்களும் அமைந்திருக்கின்றன. இவற்றில் பிரதானமானதுதான் வெங்கட்ரமண சுவாமி கோயிலாகும். இந்த செஞ்சி வெங்கட்ரமண சுவாமி கோயில் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட செஞ்சியில் உள்ள மிகப்பெரிய கோயிலாகும். செஞ்சி கோட்டையில் அமைந்துள்ளது இது. முத்தையாலு நாயக்கர் காலத்தில் 1540 முதல் 1550 ஆண்டு வரை அவர் இருந்த காலத்தில் இது கட்டப்பட்டதாகும். இது வெங்கடேஸ்வரருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாகும். கீழ்கோட்டையில் சிதைந்த நிலையில் இக்கோயிலும் காணப்படுகின்றது. இந்த கோயில் முத்தையாலு நாயக்கன் காலத்தில் கட்டப்பட்டதாகும். பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சியின் போது டூப்ளெக்ஸ், கவர்னர் ஆஃப் டூப்ளெக்ஸ் சிலையின் பீடத்தை அமைப்பதற்காக இக்கோயிலிலிருந்து உயர்ந்த ஒற்றை தூண்களை பாண்டிச்சேரிக்கு எடுத்துச் சென்றுள்ளார் என்பது தெரிகின்றது. இந்த கோயிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட கருங்கற்களை கொண்டு மேல் சித்தாமூரில் உள்ள தேர்முட்டு கட்டப்பெற்றுள்ளது. கிபி 1860இல் சென்னை மாகாண பணியில் பணிபுரிந்த சி பாலையா என்ற சமண சமயத்தை சார்ந்த அலுவலர் செஞ்சியிலிருந்து கருங்கல் துண்டுகளை மேல் சித்தாமூருக்கு எடுத்துச் சென்றிருக்கின்றார். இவற்றுள் கருங்கல் யானை முக்கியமானதாகும். இது தற்போது மேல் சித்தாமூரில் உள்ள தேர்முட்டின் கீழ் வைக்கப்பட்டுள்ளது. வெங்கட்ரமண சுவாமி கோயில் Ramayana காட்சிகளை சித்தரிக்கின்ற சிற்பங்களும் விஷ்ணுவின் அவதாரங்களும் புராண காட்சிகளும் புடைச்சிற்ப வரிசையில் நுழைவாயிலும் இரண்டு பக்கங்களிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையும் காட்சியும் சிற்பமாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கோயில் நன்கு திட்டமிட்ட ஒரு பெரிய கோயிலின் கட்டிட அமைப்பு. Ramayana காட்சிகள், விஷ்ணு அவதாரம் மற்றும் சதுரமந்தனின் புராணங்களை சித்தரிக்கும் வண்ணம் நுழைவாயிலின் இருபக்கம் பிரம்மாண்டமான சிற்பங்கள் காணப்படுகின்றன. மேற்கு புறம் ஆனைக்குளம் காணப்படுகின்றது. இது யானை குளிப்பாட்ட பயன்பாட்டில் இருந்து வந்துள்ளதாக தெரிகின்றது. மேலும் சர்க்கரை குளம், செட்டி குளம் அமைந்திருக்கின்றது. இவை செஞ்சியின் நீர்த்தேவைகளுக்கு அணைக்கட்டுகளுடன் கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டதாகும். கோயிலுக்கு கிழக்கே கல்யாண மகால் என்று ஒரு கட்டிடப் பொறியில் உள்ளது. மெக்கன்சி கையெழுத்து பிரதிகளின்படி கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது. அவர் துப்பாக்கி கிருஷ்ணப்ப நாயக்கர் ஆவார் என்று பெயர் பெற்றவர். விஜயநகர பாணியில் கட்டப்பட்ட கவர்ச்சிகரமான நினைவுச் சின்னம் சதுர வடிவங்களுடன் கூடிய 8 சதுர மீட்டர் அறை உள்ளது. இதில் உள்ள அறைகளும் பெண்கள் அரசர்களுக்கும் ஆளுநர்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருந்தது. இதற்கு குடிநீர் சர்க்கரை குளத்திலிருந்து சுடுமண் குழாய் மூலம் எடுத்து வரப்பட்டது. 17ஆம் நூற்றாண்டு ராம் செட்டி அல்லது மராட்டிய ஆட்சியின் கீழ் 18ஆம் நூற்றாண்டு ராம செட்டி அவர்களால் கட்டப்பட்டது இந்த செட்டி குளமாகும். சர்க்கரை குளம் நிர்மல நாயக்கர்களால் நிர்மாணிக்கப்பட்டது. வராக நதிக்கு செல்லும் பாதையில் வெங்கட்ரமண சுவாமி கோயில் அருகில் வராக நதிக்கரையில் சர்க்கரை பெருமாள் கோயில் ஒன்றையும் கட்டினார். தேசிங் ராஜாவின் உடல் சர்க்கரை குளத்தின் அருகே தகனம் செய்யப்பட்டது. இதன் அருகில் இயற்கையாக ஒரு பெரிய கருங்கல் பாறை அமைந்திருக்கின்றது. ராஜகிரியில் உள்ள உச்சியில் அரங்கநாதர் கோயில் இருக்கின்றது. கோயில் உண்ணாழியில் அரங்கநாதர் உருவம் ஏதும் இல்லை. இந்த கோயிலில் விஜயநகர மன்னர்களால் தளத்தில் கட்டப்பட்டதாகும். இங்கு ஒரு மண்டபம் உள்ளது. வாருங்கள் அன்பர்களே, இந்த வெங்கட்ரமண சுவாமி கோயிலை செஞ்சிக்கு வந்து நீங்கள் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். பல கட்டிடக்கலைகளுக்கு இது சவாலாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான கோட்டையாகும். அந்த கோட்டைகள் அமைந்திருக்கின்ற வெங்கடரமண கோயிலும் நீங்களும் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासं वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासं पङ्कजनेत्रं परमपवित्रं पङ्कजनेत्रं परमपवित्रं शङ्खचक्रधर चिन्मयरूपं वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासम्। अम्बुजोद्भवविनुतम् अगणितगुणनामम् अम्बुजोद्भवविनुतम् अगणितगुणनामं तुम्बुरुनारद गानविलोलं तुम्बुरुनारद गानविलोलं वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासं पङ्कजनेत्रं परमपवित्रं शङ्खचक्रधर चिन्मयरूपं वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासम्।
मकरकुण्डलधार मदनगोपालं मकरकुण्डलधार मदनगोपालं भक्तपोषक श्री पुरन्दरविठ्ठलं भक्तपोषक श्री पुरन्दरविठ्ठलं वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासं पङ्कजनेत्रं परमपवित्रं शङ्खचक्रधर चिन्मयरूपं वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासम्। गोविन्दमिह गोपिकानन्दगन्धं सानन्दम् अवलोकयामो मुकुन्दं। गोविन्दमिह गोपिकानन्दगन्धं सानन्दमवलोकयामो मुकुन्दं। गोपिका गणनयन कुमुदपूर्णेन्दुं गोपालकुलतिलकम् अखिलजनबन्धुं श्रीपतिमनिन्द्य हरि चन्दनसुगन्धिं श्रेयो विदाये करुणारससिन्धुं सङ्गीत रसरसिक।
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.